சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஊர் ஊராக சென்று பொதுமக்களிடம் வாங்கிய சுமார் 14 லட்சம் மனுக்கள் இன்னும் பெட்டிக்குள் தூங்கிக் கொண்டிருப்பதாக தமிழக பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் வாகைக்குளம் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேசியுள்ளார்.
இல்ல, இது ஒரு ஏமாத்தம் தான் நான் பாக்குறேன். ஏன்னா இது 4 வருஷத்துக்கு முன்னால செய்ய முடியாததை 45 நாள்ல எப்படி செய்வாங்கன்னு நான் ஏற்கனவே கேள்வி எழுப்பியிருக்கேன். ஏற்கனவே பெட்டிக்குள்ள பல மனுக்கள் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது எந்த பெட்டிக்குள்ள போய் இந்த மனு தூங்க போகுது நமக்கு தெரியாது. அதனாலதான் அன்னன்னைக்கு மக்களுக்கான திட்டங்களை அன்னன்னைக்கு தீர்வு கண்டிருந்தா இன்னைக்கு போய் நீங்க மக்களோடு ஸ்டாலின் போக முடியாது. நான் கேட்கிறேன், மக்களோடு ஸ்டாலின்னா மக்கள் எங்க இருக்காங்க? அரசாங்க மருத்துவமனையில தான் இருக்காங்க. காணொலியில மக்களை பாக்குறதோட நேரலையாவே மக்களை பார்த்திருக்கலாம்ல. ஆக அரசாங்கம், தமிழக அரசாங்கம் முற்றிலுமாக மக்களை ஏமாற்றி வருகிறது. ஆனா மறுபடியும் மறுபடியும் மத்திய அரசு குறை சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு கூட தலைநகர்களை டயாலிசிஸ்க்காக 1,40,000 பேர் பிரதமர் டயாலிசிஸ் திட்டத்தினால பலன் பெற்றிருக்கிறாங்க. அதனால மோடிஜி அவர்கள் எந்த பாராபட்சம் இல்லாம தமிழகத்திற்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனா இன்னைக்கு மக்களை அப்பட்டமாக ஏமாற்றுவதுதான் உங்களோடு ஸ்டாலின், வீட்டிற்கு வீடு நாங்க வருகிறோம் என்றதெல்லாம் இதுவரைக்கும் செய்யாத கடமை தவறியவர்கள் நீங்கள். இன்னும் 45 நாட்கள் உங்களால் செய்ய முடியாது. அதை 2026இல் நீங்கள் காண்பீர்கள்.